Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேர நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 35 குணவான் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். கேசவன் அவன் அருகே இருந்த மெத்தையில் யார் படுத்திருக்கிறார் என்று சுற்றி வந்து அவர் முன்னால் சென்று முகத்தை பார்த்ததும் அதிர்ந்து போய் தன் கையை தானே கிள்ளி பார்த்து கொண்டவன் மீண்டும் அவரின் முகத்தை உற்று பார்த்தான். பின் தனக்குத்தானே, இவர் எப்படி இங்கே, அதுவும் நான் வந்த சில மணி நேரங்களிலெல்லாம் வந்திருப்பார் என்று நினைக்கிறேன். ஆனால் என்னை அனுப்பிவிட்டு பின்னாலேயே இவர் வர காரணம் என்னவாக இருக்கும்? இவரை எழுப்பி கேட்போமா? வேண்டாம் வேண்டாம், பாவம், பயணக் களைப்பில் நன்றாக தூங்குகிறார், தூங்கட்டும், நானும் என் தூக்கத்தை தொடர்கிறேன் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு விட்டு மீண்டும் உறங்குவதற்காக படுத்துக்கொண்டான். ஆனால் அவன் மனதில் எழுந்த கேள்விகளுக்கு விடையை தேடிக்கொண்டே இருந்ததில் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. சீக்கிரம் விடிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டே படுத்திருந்தான். பொழுதும் விடிந்தது. கோதகன் பயத்திலும் பதற்றத்திலும் பிரயாகாவை நோக்கி ஒன்றுமே உண்ணாமல் ஓடி வந்ததில் பாதி வழியிலேயே மயக்கமாகி கீழே விழுந்தான். அவனை சுற்றி வளைத்தன பெரும் மந்திக் கூட்டம். ஒன்று அவன் கைகளை தூக்கி பார்த்தது, சில அவன் கால்களை தூக்கி பார்த்தது. 4 மந்திகள் அவன் மீது ஏறி தலையிலிருந்து கால் வரை அங்கும் இங்குமாக நடந்தன. இன்னும் சில மந்திகள் அவனின் முடியை பிடித்து இழுத்து விளையாடின. ஆனாலும் அசையாது கிடந்த கோதகனை அவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இழுத்து கொண்டு அருகே ஓடிக்கொண்டிருந்த ஓடையில் தள்ளிவிட்டு கொக்கரித்தன. சில்லென ஓடை நீர் தன்மேல் பட்டதும் கோதகனுக்கு மயக்கம் தெளிந்தது. பசியிலும் தாகத்திலும் அவன் வேக வேகமாக அந்த ஓடை நீரை பருகினான். அவன் அந்த ஓடை நீரை பருகும் வேகத்தைக் கண்டதும் அங்கிருந்த சில மந்திகள் காட்டினுள் சென்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பழத்தை கொண்டு வந்து கோதகனை பார்த்து வீசியெறிந்தன. அப்போதுதான் தன்னை ஒரு மந்தி கூட்டமே சுற்றி வளைத்திருந்ததை பார்த்தான் கோதகன். அவைகள் தனக்காகத்தான் அந்த பழங்களை தன் மீது வீசி எறிகின்றன என்பதை உணர்ந்தாலும், குரங்கு கூட்டமாயிற்றே, அதை எடுத்தால் எல்லாமுமாக தன் மீது பாய்ந்து விடுமோ என்ற அச்சம் அவனை அந்த பழங்களை எடுக்க விடாமல் தடுத்தது. ஆனால் அவன் வயிறோ அவனை அந்த பழங்களை எடுத்து தனக்கு தரும்படி அவனுள் இருந்து வதைத்தது. அதன் எதிரொலி மூளை வரை சென்று அவன் கண்கள் அவனை சுற்றியிருந்த மந்திகளை பார்த்து கொண்டே அவன் கைகள் மெல்ல குரங்குகள் வீசியெறிந்த பழங்களை எடுக்க நீண்டது. கோதகனின் பயத்தை அறிந்து கொண்ட குரங்குகள் ஒன்றோடு ஒன்று கிரீச் கிரீச் என பேசிக்கொள்ள அனைத்தும் சேர்ந்து பலத்த சப்தம் எழுப்பிக் கொண்டே அவனை வைத்து விளையாட திட்டமிட்டு அவன் எடுக்கப் போகும் பழத்தை அவனிடமிருந்து தட்டி பறித்து அதை அங்கும் இங்குமாக அவைகளுக்குள் வீசி எறிந்தும் அதை அவைகளே பிடித்தும் விளையாடின. குரங்குகள் தன்னுடன் விளையாடுகின்றன என்பதை உணர்ந்த கோதகன் அதன் பின் அந்த பழத்தையும் எடுக்க முயற்சிக்காமல் ஓடை அருகே இருந்த ஒரு பாறை மீது அமர்ந்து கொண்டான். சற்று நேரம் விளையாடிய குரங்குகள் கோதகனிடமிருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை, அவன் பழத்தை எடுக்கவோ அல்லது அவைகளிடமிருந்து பறிக்கவோ முயற்சிக்கவில்லை என்பதை அறிந்து கொண்ட குரங்குகள் அனைத்து பழங்களையும் அவன் அருகே வைத்துவிட்டு அவனை பார்த்து ஏதோ கீச் மூச் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அனைத்து மந்திகளும் ஒன்றாக மரக்கிளைகளை பற்றி கொண்டு காட்டுக்குள் சென்றன. குரங்குகள் அனைத்தும் சென்றனவா என்று சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவைகள் சென்று விட்டன என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டாலும் எங்கேயாவது மரக்கிளையிலிருந்து மீண்டும் வந்திடுமோ என்ற பயத்தோடு மெல்ல சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே தன் கைகளை நீட்டி மண்ணிலிருந்த வாழைப்பழத்தை எடுத்தான். எங்கிருந்தும் குரங்குகள் வரவில்லை என்றதும் வேக வேகமாக அங்கே கீழே கிடந்த ஆப்பிள், ஆரஞ்சு பழம், மாம்பழம் என அனைத்தையும் உண்டு முடித்து ஓடை நீரை அருந்தி தான் 2 நாள் மறந்திருந்த வயிற்றுப்பசியை போக்கிக் கொண்டான். வயிற்றுப்பசி அடங்கியதும் தான் அவனுக்கு தன் அக்கா, மாமா, அசுரர்களின் உரையாடல் என அனைத்தும் ஞாபகத்துக்கு வந்தது. உடனே புத்துணர்ச்சியோடு மீண்டும் பிரயாகா நோக்கிய தன் பயணத்தை தொடர்ந்தான். வெகுநேரம் தூக்கம் வராமல் படுத்து புரண்டு கொண்டிருந்த கேசவன் அவனுக்கே தெரியாது அதிகாலை நன்றாக உறங்கிப் போனான். திடீரென அவனை யாரோ தட்டி எழுப்புவது போல தோன்ற விருட்டென்று எழுந்து பார்த்தான். அவன் அருகே ஒரு காவலன் நின்று கொண்டிருந்தான். அவனிடம் கேசவன், நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேனோ? இல்லை இல்லை, தங்களை எழுப்பி தயாராகச் செய்யும்படி எனக்கு எங்கள் ஊர் தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார். அதனால்தான் நான் உங்களை எழுப்பினேன். ஓ, அப்படியா, சரி. அது இது புது இடமா, அதனாலதான் தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப நேரமாயிடுச்சு. அதுதான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன். இல்லாட்டி எங்க ஊர்ல எல்லாம் விடியற் காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்து வேலைக்கு போயிடுவேன் என்று கூறிக்கொண்டு எழுந்து தரையில் விரித்திருந்த தன் தோள் துண்டை எடுத்து உதறிவிட்டு அதை தன் தோளில் போட்டுக்கொண்டே மெத்தையை பார்த்த கேசவன் அதிர்ந்து போய், ஏம்பா இங்கே நேத்து நள்ளிரவு இருக்கும், அப்போதான் சட்டென விழித்து திரும்பி பார்த்தேன். அப்போ அந்த மெத்தையில ஒருத்தர் படுத்திருந்தார். அவரை பார்த்ததும் தான் என் தூக்கம் சுத்தமா போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமா சும்மா புரண்டுட்டு தான் இருந்தேன். எனக்கே தெரியாம தான் தூங்கியிருக்கேன்னா பாரேன். சரி, அவர் எங்க இப்போ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஐயா. நீங்கள் என்னுடன் வந்தீர்களேயானால் உங்களுக்கு நீராடும் இடத்தை காட்டுவேன். அங்கே குளித்து உடைகளை மாற்றிக்கொண்டு காலை உணவருந்தினீர்களேயானால் நாம் எங்கள் ஊர் தலைவரை காணச் செல்லலாம். அவர் தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்றதும் சற்று குழப்பமடைந்தான் கேசவன். நள்ளிரவில் பார்த்தது அப்போ கனவா? இல்லையே, நான் கிள்ளி பார்த்து கொண்டேனே, வலித்ததே என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். பின் காவலனை பார்த்து, ஏம்பா உங்க ஊர் தலைவரை தான் நேத்தே பார்த்துட்டேனே, அதுவும் இல்லாம இந்த மரப்பேழையை அவர்கிட்ட ஒப்படைக்கணும். நான் ரொம்ப நாள் எல்லாம் இங்கே தங்க முடியாதுப்பா. நான் எங்க ஊருக்கு கிளம்பணும், அதுவும் இன்னைக்கே. நேற்று நீங்கள் பார்த்தது எங்கள் தலைவருக்கு இளையவர் வீரராகவன், எங்கள் தலைவர் வீரசேகரனின் தளபதி, அவரின் ஒரே தம்பி. ஓ, அப்படியா? சரி வாங்க, நாம போய் குளிச்சுட்டு தலைவரை போய் பார்ப்போம். இல்லை இல்லை, குளித்துவிட்டு காலை உணவை அருந்திய பின்தான் தங்களை அழைத்து வரச் சொல்லி இருக்கிறார் எங்கள் தலைவர். அப்படியே செய்கிறேன், வா நாம் செல்லலாம் என்று காவலனுடன் சென்று நீராடிவிட்டு அவர்கள் கொடுத்த பட்டுடையை பார்த்ததும் வஜ்ரகேசவன், அச்சுச்சோ, இது என்ன பட்டு வஸ்திரம்? இது எனக்கா? ஆமாம் ஐயா, இது உங்களுக்கே தான். எனக்கு எதுக்குப்பா பட்டெல்லாம்? வேண்டாம் வேண்டாம், என்னுடைய உடைகளையே தந்துவிடுங்கள், அதையே உடுத்திக் கொள்கிறேன். இல்லை ஐயா, தர முடியாது, மன்னிக்கவும். இதைத்தான் தங்களை அணிந்து வரச் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியா? இது என்னப்பா தர்ம சங்கடமான நிலை? சரிதா, போட்டுட்டு வரேன். இது மாதிரி பட்டு உடுத்தினா என்னால சாதாரணமா நடக்கவோ உட்காரவோ எல்லாம் முடியாதுப்பா. ஏன்னா இந்த உடை அப்படி. இது எவ்வளவு விலை இருக்கும்? இதை போட்டுட்டு தரையில எப்படி உட்காருவது? நீ ஏன் சொல்லு என்று காவலனிடம் புலம்பிக் கொண்டே அவர்கள் கொடுத்த பட்டாடையை அணிந்து கொண்டதும் அந்த அறையை விட்டு வெளியே வந்தான் வஜ்ரகேசவன். அவனை பார்த்ததும் காவலனே திகைத்துப் போனான். ஏனெனில் அந்த உடையில் வஜ்ரகேசவனின் தேஜஸ் கூடியிருந்தது. அவனை பார்த்ததும் இரு கை கூப்பி கும்பிடத் தோன்றியது. அவனும் அதை செய்தான். அவனிடம் வஜ்ரகேசவன், அட என்னப்பா என்ன எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்க? ஐயா, உங்களை இப்போது பார்க்கும்போது தானாக எனது கரங்கள் இரண்டும் தங்களை தொழுகின்றன. தங்களிடம் ஏதோ தெய்வீக அம்சம் தெரிகிறது ஐயா. அடடா, என்னப்பா நீ? நான் உன்னைப் போல சாதாரணமான ஆசாமிதான்பா. வா வா, நேரமாச்சு, உங்க தலைவரை காண செல்வோம். ஐயா, தாங்கள் உணவருந்தவில்லையே. பரவாயில்லப்பா, உங்க தலைவரை பார்த்த பின் சாப்பிட்டுக் கொள்கிறேன். அது சரியில்லை ஐயா, நீங்கள் என்னுடன் வாருங்கள். உங்களுக்காக காலை உணவு தயாராக இருக்கிறது. அதை உண்ட பின் தலைவரிடம் அழைத்துச் செல்கிறேன். என்னப்பா நீ? சரி வா, சாப்பிட்டு விட்டே செல்லலாம் என்று காலை உணவருந்த சென்ற வஜ்ரகேசவன் அவனுக்காக செய்து வைத்திருந்த உணவு வகைகளை பார்த்ததும் வியப்பில், என்னது, இத்தனையும் எனக்கா? ஆமாம் ஐயா.
என்ன விளையாடுகிறீர்களா? என்னால் இவ்வளவெல்லாம் சாப்பிட முடியாதுப்பா. ஐயா, தங்களால் சாப்பிட முடிந்ததை மட்டும் சாப்பிட்டால் போதும். அதையல்லவா நீ முதலில் சொல்லியிருக்க வேண்டும். சரி, இதோ இது போதும் எனக்கு. நீ சாப்பிட்டியா? இல்லை ஐயா, தங்களை தலைவரிடம் அழைத்துச் சென்ற பின்தான் சாப்பிட வேண்டும். அச்சுச்சோ, சரி வா, நீயும் என்னுடன் சாப்பிடு. பின் இருவருமாக உங்கள் தலைவரை காண ஒன்றாக போகலாம். ஐயா, அது சரியில்லை. நீங்கள் சாப்பிட்டதும் தங்களை தலைவரிடம் அழைத்துச் சென்ற பின்னர் நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன். தயவு செய்து தாங்கள் சாப்பிடுங்கள். என்னையும் தங்களுடன் உணவை உட்கொள்ள அழைப்பு விடுத்ததற்கு நன்றி. உன் நன்றியெல்லாம் எனக்கு வேண்டாம். இப்போது நீ என்னுடன் சாப்பிட்டால்தான் நாம் சீக்கிரம் இங்கிருந்து செல்ல முடியும். இல்லை என்றால் நானும் சாப்பிட மாட்டேன். பின் காலதாமதமாகிவிடும். ஐயா, இது என்ன சோதனை? சரி வாருங்கள், நானும் தங்களுடன் சாப்பிடுகிறேன் என்று காவலன் வஜ்ரகேசவனுடன் சேர்ந்து காலை உணவை உட்கொண்டான். காவலர் சாப்பிடுவதைக் கண்டு மன நிறைவோடு தானும் உண்டு அங்கிருந்து தலைவரை காண இருவரும் புறப்பட்டுச் சென்றனர். கேசவனின் நல்ல உள்ளம்தான் அவனை இந்த பெரும் முயற்சிக்கு கடவுளே தேர்ந்தெடுக்க காரணமாகியிருக்கிறது. நிலமதில் குணவான் தோன்றின் நீள்குடித்தனரும் வாழ்வார் என்பதற்கு உதாரணம் வஜ்ரகேசவன் என்றால் அது மிகையாகாது. நல்லது உதித்தால் தீயது அழிந்துவிடும். நல்லதை உதிக்கச் செய்து தீயதை அழிப்பதென்பது அந்த கடவுளின் கணக்கு. ஒரு நாட்டுக்கோ அல்லது வீட்டுக்கோ நல்லது நடக்க வேண்டுமென்றால் அது என்றுமே நல்லுள்ளம் படைத்த மக்களால்தான் நடந்தேறும். நவியாகம்ஷி மந்திராசுரன் தங்களின் சாம்பினி படையை இரட்டிப்பாக்கிக் கொண்டும் 4 நரன்களுடனும் கஷியின் எல்லையை நோக்கி வந்து கொண்டிருந்ததை தங்களின் பரமபதக் கோட்டையின் உச்சியில் நின்று கண்டு கொண்டிருந்த மதிநாகசுரன் வேகமாக கீழே சென்று அவர்களின் வருகையை ஆசானிடமும் மந்தாகிஷியிடமும் கோபரக்கனிடமும் கூறினான். அதோடு நின்றிடாமல் தங்களின் அடுத்த அசுர வாரிசுகளை மேலே அழைத்துச் சென்று நவியாகம்ஷியின் திறமைகளை பெருமையாக கூறிக்கொண்டிருக்கையில் அதை கேட்டுக்கொண்டே கடைசியாக மேலே ஏறி வந்த ஆசான் மதிநாகசுரனிடம், மதிநாகசுரா, மந்திராசுரனின் பெருமைகளும் போற்றுதற்குரியதே. அதை நவியாகம்ஷியே இங்கு வந்ததும் கூறுவாள், பொறுத்திருந்து பார். இதுதாங்க அத்தியாயம் 35, குணவான். வஜ்ரகேசவன் அருகே இருந்த மெத்தையில் படுத்திருந்தது யார் என்பது நம்மால் இப்போது யூகிக்க முடிகிறது இல்லையா? அவர் உண்மையிலேயே அந்த மெத்தையில் படுத்திருந்தாரா, இல்லை அது வஜ்ரகேசவனின் கனவா?
கோதகன் பிரயாகாவை சென்றடைகிறானா? பட்டாடையெல்லாம் உடுத்திக்கொண்டு கேசவன் தலைவனை சந்தித்து என்ன செய்ய இருக்கிறான்? நான்கில் ஒரு பதக்கத்தை எடுத்துக்கொண்டு கஷி வந்து சேர்ந்துள்ள நவியாகம்ஷி என்ன சொல்ல இருக்கிறாள்? அதை வைத்து அசுரர்கள் என்ன செய்ய இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.